Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு சாரி ஒன்பதாம் வகுப்பு மூன்றாம் இடைப்பருவ தேர்வு அறிவியல் தமிழ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது லாஸ்ட் இயர் நடந்த model question paper, I mean last year நடந்த question paper, model question paper இந்த மாதிரி பேட்டர்ன், ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடாக கேட்கறது அப்படின்றது ஒரு மாடல் பேட்டர்னுக்காக இந்த கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மேக்ஸ் வந்து இது வரைக்கும் மூணு மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம், தமிழ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஜஸ்ட் நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அறிவியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கேட்டிருக்க மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண். அதில் சரியான விடையை தேர்வு செய்க எட்டு மதிப்பெண். ஸோ சரியான ஒன் மார்க்ஸில் மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் மார்க் மிஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும் ஒன் மார்க்ஸை தரோவா. Okay, eight out of eight. ஏன்னா நமக்கு ஸ்கோரில் வந்து அதாவது ஓவரால் ஃபிஃப்டிக்கு நம்ம வந்து ஸ்கோரில் கொஞ்சம் தூக்கி கொடுப்போம். ஒன் மார்க்கில் வந்து ரொம்ப ஈஸியாக படிக்கலாம் இல்லையா? ஒன் மார்க்ஸ்ன்னும் போது ரொம்ப ஈஸி படிக்கிறது, மெமரைஸ் பண்ணுறது. இப்போ கொஷின் ஆன்சர்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து விலமனக்கிட்ட ஒரு எயிட் மார்க்ஸ்னால் ஒரு ரெண்டு ஒன் அண்ட் ஹாஃப் பேஜ் அந்த மாதிரி நீங்கள் எழுதணும் அப்படின்னா இது ஒன் வேர்ட் ஆன்சர். ஸோ அதுக்கு இது எவ்வளோ ஈஸி. அப்போ இதில் நம்ம வந்து ஒரு மார்க் கூட மிஸ் பண்ணாத அளவுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். எயிட் அவுட் ஆஃப் எயிட் வர மாதிரி சரியான விடையை தேர்வு செய்க, அது வந்து எட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ரோமன் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா எவையேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளி, six into two twelve marks. So ஒரு கொஸ்டினுக்கும் பார்த்தீங்கன்னா two two marks, two mark question இது. இதில் பார்த்தீங்கன்னா பத்தாவது கொஸ்டின் வந்து கம்பல்சரி கட்டாய வினா. ஏன்னா வந்து அது நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ். நம்ம ஃபிசிக்ஸ் அதாவது இயற்பியலை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி அதில் இருக்கிற நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கண்டிப்பாக டூ மார்க்கில் கேட்பாங்க, அதுவும் கம்பல்சரி கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ நான் டூ மார்க் கொஸ்டினில் கண்டிப்பாக நான் வந்து அட்டன் பண்ணணுமா அப்படின்னா இயற்பியலில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் அதாவது ஃபுல்லாக நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் ஃபுல்லாகவே படிச்சிருங்க தரோவாக. அந்த நியூமரிக்கல் ஒரு ரெண்டு லெசன் மூணு லெசன் நான் இயற்பியலில் அந்த மூணு லெசனில் இருக்கிற நியூமரிக்கல் ப்ராப்ளம் எக்ஸாம்பிள் அதாவது பயிற்சியும் பார்க்கணும், எடுத்துக்காட்டு சம்ஸ் இருக்கு எல்லாத்தையுமே பார்த்துருங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு டூ மார்க் இருக்குது. ஈவன் ஃபோர் மார்க்லேயும் கேட்பாங்க. அப்போ two plus four six marks உங்கள் கையில் இருக்குது. அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஸ்டின் பேப்பர் அவுட்டுன்னு வச்சுக்கோங்க. அதாவது எல்லா நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் அதில் என்ன ஒரு ஃபிஃப்டி நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு ப்ராப்ளம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்கள் கையில் ஆறு மார்க் இருக்குது. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது நமக்கு இந்த வரையறு அப்படின்னு இருக்கிறது, அதுக்கு அடுத்தது என்றால் என்ன, அடுத்தது வேறுபடுத்துக, இந்த மாதிரி வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே வந்து விடக்கூடாது. நீங்கள் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம எப்படியெல்லாம் சயின்ஸில் மார்க் ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஈஸியஸ்ட் வே என்ன அப்படின்னா சயின்ஸில் இருக்கிற எல்லா லெசனில் இருக்கிற டெஃபினேஷன் அதாவது வரையறுன்னு இருக்கும் இல்லையா, அந்த கொஸ்டினை மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக அதில் அந்த கொஸ்டின்ஸ் வரும். அடுத்தது என்றால் என்ன, இப்போ இதில் கேட்டிருக்காங்க பாருங்கள், அல்ட்ரா அது சூப்பர் சோனிக் வேகம் என்றால் என்ன, கார்பன் தேதியிடல் என்றால் என்ன, அந்த மாதிரி வாட் அப்படின்ற கொஸ்டின்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது வரையறு மிஸ் பண்ணக்கூடாது. வேறுபடுத்துக அப்படின்னு இருக்கு இல்லையா, அதையும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு எயிட் கொஸ்டின்ஸ் கொடுத்து அதுல இருந்து ஆறு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு கட்டாய வினா, அதுவும் இயற்பியல்ல இருந்து ஒரு நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் தான் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது ரோமன் நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா எவை எனும் நான்கு வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஃபோர் ஃபோர்ஸா சிக்ஸ்டீன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வரையறு இது பாருங்க, இதில் கூட செவன்டீனில் நான் நம்ம வரையறு படிச்சிருந்தோம்னா எவ்வளோ ஈஸியாக மார்க் எடுத்துடலாம் பாருங்க. ஃபோர் மார்க்ஸ் ஃபர்ஸ்ட் கொஸ்டினே ரெண்டுமே வரையறு, அழகாக நாலு மார்க் வாங்கிடலாம். அடுத்தது ஒலியின் பயன்பாடுகளை பட்டியலிடுக. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் தான் கம்பல்சரி, அதான் அவுட் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொன்னால அடுத்து இன்னொரு நாலு மார்க் நம்ம கையில் வந்துடுச்சு. வரையறு படிச்சிருந்தா ஒரு ஃபோர் மார்க்கு, இப்போ பத்தொன்பது கட்டாய வினாவும் கூட அந்த ஒரு ஃபோர் ஃபோர் எயிட் மார்க்ஸ் இப்போ நம்ம வந்து படிச்சிருக்கோம். அடுத்தது வேறுபடுத்துக, வேறுபடுத்துக மிஸ் பண்ணக்கூடாது சொன்னேன் இல்லையா, நாலு மூணு பன்னெண்டு. மற்ற கொஸ்டின்ஸ் நீங்கள் அதை பாருங்கள், மயக்கமூட்டிகள் என்றால் என்ன, அப்போ நீங்கள் ஃபோர் கொஸ்டின்ஸ் இதிலே ஆன்சர் பண்ணிட்டீங்க. நம்ம சொன்ன மாதிரி அதெல்லாமே ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். Two into seven fourteen. So twenty three பார்த்தீங்கன்னா ஆ நீரின் நிலை மாற்றங்கள் யாவை விளக்குக. இரும்பு மற்றும் நீர் இவற்றில் எதன் வழியே ஒளி வேகமாக செல்லும், காரணம் கூறு. இந்த கொஸ்டின் தெரிஞ்சால் இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் எவை, அவற்றின் தன்மையை விவரி. அதுக்கடுத்து பல்வேறு உணவு சேர்க்கையின் பெயர் மற்றும் செயல்பாடுகளை விவரி. Twenty third question. Twenty four பார்த்தீங்கன்னா இதில் வந்து மண்புழு உரமாக்குதல் பயன்படும் கரிம மூல ஆதாரங்கள் யாவை, இல்லைனா பல வகை கால்நடை இனங்களை சரியாக உதாரணத்துடன் வகைப்படுத்துக. ஸோ இது அதாவது இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஏழு மதிப்பெண் வினா. ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கணும்னு பிளான் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பண்ணிடுங்க. அடுத்து வரையறு, வேறுபடுத்துக, என்றால் என்ன, அடுத்து விதி, இந்த மாதிரி இருக்கா, இந்த கொஸ்டின்ஸை ஃபஸ்ட்டு நல்லா தரோவாக பண்ணிடுங்க. அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். தேர்ட் மிட்டம் டெஸ்ட், அதாவது மூன்றாம் இடைப்பருவ தேர்வுக்கான அறிவியலுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருப்போம். அதையும் தரோவாக பார்த்துக்கோங்க. அது போக டைம் இருக்கு மேம் எனக்கு அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக தரோவாக பார்த்தீங்கன்னா தாராளமாக ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி வாங்கலாம். சரிங்களா? எழுத்துப்பிழை இல்லாமல் பார்த்துக்கோங்க. Wish you all the best. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.